ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பொது தமிழ் UNIT seven முதுமொழிக்காஞ்சி தான் பார்க்க போகிறோம். ஏழாம் வகுப்பு பழைய புத்தகம் பருவம் ஒன்றில் இருக்கிற முதுமொழிக்காஞ்சி பாடல் தான் பார்க்க போகிறோம். முதுமொழிக்காஞ்சி நம்ம சிலபஸ் இருக்குது, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏழாம் வகுப்பு பழைய புத்தகம் பருவம் ஒன்றில் இருக்கிற முதுமொழிக்காஞ்சி பாடல் சிறந்த பத்து என்ற தலைப்பின் கீழ கொடுக்கப்பட்டிருக்குது. சிறந்த பத்துனா சிறந்ததென கூறப்படும் பத்து பொருளை தன்னகத்தே கொண்டிருப்பது சிறந்த பத்து. அதுதான் சிறந்த பத்தோட பொருள். சிறந்த பத்துனா சிறந்ததென கூறப்படும் பத்து பொருளை தன்னகத்தே கொண்டிருப்பது சிறந்த பத்து. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பாடல் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஆர்கலி உலகத்து மக்கள் எல்லாம் ஓதலில் சிறந்ததென்று ஒழுக்கமுடைமை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆர்கலினா கடல், உலகத்து மக்கள் எல்லாம் கடல் சூழ்ந்த புவியில் வாழும் மக்கள். ஓதல்னா கல்வி. அப்படின்னா கடல் சூழ்ந்த இப்புவியில் வாழும் மக்கள் எல்லாம் கல்வி கற்பதை விட ஒழுக்கம் உடையவராக இருப்பது தான் சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க இந்த லைனில். ஓகேங்களா? கடல் சூழ்ந்த இப்புவியில் வாழும் மக்கள் எல்லாம் கல்வி கற்பதை விட ஒழுக்கம் உடையவராக இருப்பது தான் சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. செகண்ட் வந்து காதலில் சிறந்தன்று கண்ணஞ்சப்படுதல். காதல்னா அன்பு. ஓகேங்களா? ஒருத்தருக்கு அன்பு காட்டுவதை விடவும் நாம் செய்கின்ற செயலால் பிறர் நம்மை போற்றும்படி வாழ்தல் தான் சிறந்ததுன்னு சொல்கிறாங்க. காதலில் சிறந்தன்று கண்ணஞ்சப்படுதல்னா நாம் பிறருக்கு அன்பு காட்டுவதை விடவும் நாம் செய்கின்ற செயலால் பிறர் நம்மை போற்றும்படி வாழ வேண்டும், அதான் சொல்கிறாங்க. மூன்றாவது வந்து மேதையில் சிறந்தன்று கற்றது மறவாமை. மேதைனா அறிவுடையவர், பல நூல்களை கற்றவர்னு சொல்லலாம். கற்றது மறவாமை அப்படின்னா கற்றதை மறக்கக்கூடாது. அப்படின்னா இப்போ வந்து மேதையில் சிறந்தது வந்து கற்றதை வந்து மறக்கக்கூடாது. ஒரு அறிவுடையவராக இருக்கிறாருன்னா அவர் வந்து கற்றதை மறக்கவே கூடாது, அதுதான் சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. நான்காவது வந்து வன்மையில் சிறந்தன்று வாய்மையுடைமை. வன்மைனா ஈகை, கொடை, வளமான அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னா வன்மையில் சிறந்ததுன்னா வளமான வாழ்க்கையை காட்டிலும் வாய்மைனா என்ன, உண்மை, உண்மை உடையவராக இருப்பது தான் சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. வளமான வாழ்க்கையை வாழ்வதை காட்டிலும் உண்மை உடையவராக இருப்பதே சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த லைனில் வந்து இளமையில் சிறந்தன்று மெய்ப்பிணி இல்லாமை அப்படின்னு சொல்கிறாங்க. இளமையாக இருப்பதை காட்டிலும் நோய் இல்லாமல் இருப்பது தான் சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆறாவது வந்து நலனுடைமையின் நாணும் சிறந்ததுன்னு சொல்கிறாங்க. நலன்னா அழகு. அப்போ வந்து அழகாக இருப்பதை காட்டிலும் நாணம் தான் முக்கியம், நாணம் தான் சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. நலனுடைமையின் நாணம் சிறந்ததுன்னா அழகாக இருப்பதை காட்டிலும் நாணம் தான் சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து குலனுடைமையின் கற்பு சிறந்தன்று. குலப்பெருமையை காட்டிலும் கற்புனா ஒழுக்கம், ஒழுக்கம் தான் சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. குலனுடைமையின் கற்பு சிறந்ததுன்னா குலப்பெருமையை காட்டிலும் ஒழுக்கம் தான் சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்தன்று. என்ன சொல்கிறாங்கன்னா, நாம் ஒன்று கற்பதை விடவும் அதை வந்து ஒருத்தர் கற்றிருப்பாங்கல்ல, அவங்க வந்து போற்றி வணங்க வேண்டும். எக்ஸாம்பிள், ஒரு நூலை கற்பதை விடவும் அந்த நூலை கற்றவரை போற்றி வணங்க வேண்டும்.
அதுதான் சிறந்தது அப்படின்னு சொல்லி இந்த லைனில் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து செற்றாரை செறுத்தலில் தற்செய்கை சிறந்தன்று அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த லைனில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருவர் நமக்கு தீமை செய்தாலும் அவரை வந்து தண்டிக்காமல் அவருக்குமே நன்மை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. செற்றாரை செறுத்தலில் தற்செய்கை சிறந்தன்றுனா ஒருவர் நமக்கு தீமையே செஞ்சாலுமே அவருக்கு வந்து தண்டனை வழங்காமல் அவருக்கு நன்மையே செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து பத்தாவது வந்து பார்த்திங்கன்னா முன்பெரு கலின் பின் சிறுகாமை சிறந்தன்று அப்படின்னு சொல்கிறாங்க. முன்பெரு கலின் பின் சிறுகாமை சிறந்தன்று அப்படின்னா முன்ன சேர்த்த செல்வம் பின்னாடி எக்காலத்திலும் குறையாமல் நாம் பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. முன்னொரு காலத்தில் செய்த செல்வம் வந்து பின்னாடி எதிர்காலத்தில் குறையாமல் பாதுகாக்க வேண்டும், குறையாமல் பார்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்பாடலின் ஆசிரியர் மதுரை கூடலூர் கிழார். முதுமொழி காஞ்சி நூலின் ஆசிரியர் வந்து மதுரை கூடலூர் கிழார். அடுத்து வந்து சொற்பொருள். ஃபர்ஸ்ட் வந்து ஆர்கலி, நிறைந்த ஓசையுடைய கடல். நெக்ஸ்ட் வந்து காதல், காதல்னா அன்பு விருப்பம். அடுத்து வந்து மேதை, மேதைனா அறிவு நுட்பம். நெக்ஸ்ட் வந்து வன்மை, வன்மைனா ஈகை கொடை. அஞ்சாவது வந்து பிணி, பிணி வந்து நோய். நெக்ஸ்ட் வந்து மெய், மெய்னா உடம்பு. நெக்ஸ்ட் வந்து நாணம், நாணம்னா செய்யக்கூடாதனை செய்ய அச்சப்படுதல். அதுக்கப்புறம் சிறந்தன்றுனா சிறந்தது. நெக்ஸ்ட் வழிபடுதல்னா போற்றி வணங்குதல். நெக்ஸ்ட் வந்து ஆசிரியர் குறிப்பு. பெயர் வந்து மதுரை கூடலூர் கிழார். முதுமொழி காஞ்சி நூலின் ஆசிரியர் மதுரை கூடலூர் கிழார். பிறந்த ஊர் வந்து கூடலூர். அது வந்து நம்ம ஆசிரியர் பெயரில் இருக்குது கூடலூர்னு. ஸோ பிறந்த ஊர் வந்து கூடலூர். சிறப்பு வந்து இவர்தம் பாடல்களை நச்சினார்க்கினியர் முதலிய நல்லுரை ஆசிரியர்கள் மேற்கோள்களாக கையாண்டுள்ளார்கள். வந்து மதுரை கூடலூர் கிழார் பாடல்களை வந்து நச்சினார்க்கினியர் முதலிய நல்லுரை ஆசிரியர்கள் மேற்கோள்களாக கையாண்டுள்ளார்கள். அதுதான் சிறப்பு. காலம் வந்து பார்த்தீங்கன்னா சங்க காலத்துக்கு பின் வாழ்ந்தவர். காலம் வந்து சங்க காலத்துக்கு பின் வாழ்ந்தவர். அடுத்து நூல் குறிப்பு. முதுமொழி காஞ்சி என்பது காஞ்சி திணையின் துறைகளுள் ஒன்று. முதுமொழி காஞ்சி என்பது காஞ்சி திணையின் துறைகளுள் ஒன்று. காஞ்சி திணைங்கிறது பாடலோட பெயரிலே இருக்குது, முதுமொழி காஞ்சின்னு இருக்குது. அப்போ முதுமொழி காஞ்சி என்பது காஞ்சி திணையின் துறைகளுள் ஒன்று. பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்றான இந்நூல் உலகியல் உண்மைகளை தெளிவாக எடுத்து இயம்புகிறது. முதுமொழி காஞ்சி வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. இந்நூல் வந்து உலகியல் உண்மைகளை தெளிவாக எடுத்து இயம்புகிறது. நெக்ஸ்ட் வந்து முதுமொழி காஞ்சி அறவுரை கோவை எனவும் வழங்கப்படுகிறது. அப்போ வந்து முதுமொழி காஞ்சி நூலின் வேறு பெயர் வந்து அறவுரை கோவை. ரொம்ப முக்கியமான நோட் பண்ணிங்க. முதுமொழி காஞ்சி வந்து அறவுரை கோவை எனவும் வழங்கப்படுகிறது. இதில் பத்து அதிகாரங்கள் உள்ளன. முதுமொழி காஞ்சியில் பத்து அதிகாரங்கள் உள்ளன. ஒவ்வொரு அதிகாரத்திலும் பத்து செயல்கள் உள்ளன. இந்நூல் நூறு பாடல்கள் ஆனது. முக்கியமானது முதுமொழி காஞ்சி பத்து அதிகாரங்கள் உள்ளன. ஒவ்வொரு அதிகாரத்திலும் பத்து செயல்கள். அப்போது பத்து அதிகாரம்னா நூறு பாடல்களால் ஆனது முதுமொழி காஞ்சி. நெக்ஸ்ட் நூல் பயன் தெரிஞ்சு வச்சுங்க. முதுமொழி காஞ்சி கற்போரின் குற்றங்களை நீக்கி அறம் பொருள் இன்பங்களை அடைவதற்கான வழிமுறைகளை அறவுரைகளாக கூறி நல்வழிப்படுத்தும்.
நெக்ஸ்ட் வந்து புக் பேக் கொஷின், புறவய வினாக்கள். கோடிட்ட இடத்தை நிரப்புக. முதுமொழி காஞ்சி என்பது டேஸ் திணையின் துறைகளுள் ஒன்று. நமக்கு தெரியும், காஞ்சி திணையின் துறைகளுள் ஒன்று. முதுமொழி காஞ்சியின் ஆசிரியர் வந்து மதுரை கூடலூர் கிழார். இளமையை காட்டிலும் டேஸ் இருந்தது நோயற்ற வாழ்வு. நம்ம பாடல் படிக்கும் போதே நம்ம பொருளும் படிச்சோம்னா ஈஸியாக இந்த கொஸ்டின்களை ஆன்சர் பண்ணிடலாம். இளமையை காட்டிலும் நோயற்ற வாழ்வே சிறந்தது. நெக்ஸ்ட் வந்து கோடிட்ட இடத்தில் உரிய விடையை எடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் வந்து முதுமொழி காஞ்சி டேஸ் என வழங்கப்பெறும். ஆப்ஷன் சி அறவுரை கோவை. ரெண்டாவது வந்து கற்றலை விடவும் சிறந்தது ஒழுக்கமுடைமை. அந்த பாடலே இருக்குது, கற்றலை விடவும் சிறந்தது ஒழுக்கமுடைமை. நெக்ஸ்ட் வந்து பிரித்தெழுதுக. மக்கட்கெல்லாம் மக்கள் கூட்டல் எல்லாம், பிணியின்மை பிணி கூட்டல் இன்மை, குலனுடைமை குலன் கூட்டல் உடைமை. ஸோ அவ்வளோதான் பொது தமிழ் UNIT seven ல முதுமொழி காஞ்சி பாத்திரம். கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரே ஒரு லைக் கொடுத்துங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பேஜ் ஃபாலோ பண்ணிங்க. இந்த வீடியோவை T N P S C group four group two exam படிக்க ஷேர் பண்ணுங்கள். Thank you.